காளியம்மா என்ன செஞ்சிருக்காங்க, போன தடவை ஏறி 10 நிமிஷம்னு சொல்லி ஒரு பெரிய குண்டை வீசிட்டு போனாங்க அந்த அம்மா. இந்த தடவை பேசாமலே என்ன பண்ணிருக்காங்க, சம்பவம் பண்ணி விட்டுருக்காங்க. எப்பா எவ்வளவு நாளுப்பா இந்த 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 கதையை நான் கேட்கறது, நீ ஊர்ல உள்ள ஏமாத்து, ஆனா நான் உன் கூட இருக்கேன், என்னையும் உட்கார வச்சு நீ இப்படி ஏமாத்துறிய.
என்கிட்ட ஏன் இந்த கதையை சொல்ற?
மோடி seeman இவங்களுக்கு என்னன்னா ஒன் வே, நான் பேசுவேன் நீ கேட்கணும்.
இல்லைங்க, நான் அதுல முரண்படுறேன்.
என்ன
சீமானை விட மோடி ஜனநாயகவாதி.
ஏன்
ஏன்னு சொல்றேன், அவங்க
சினிமால சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ஓகேங்களா?
ம்
ஆனா அரசியல் சூப்பர் ஸ்டார் நானு seeman.
ம்
நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா
ரவீந்திரன் துரைசாமின்னு ஒருத்தர் இருக்கிறார்.
ஆமா, நேத்தி கூட சொன்னீங்க.
அவர் ஆமா பிஜேபிக்காரரு. அவர் RSSல பயிற்சி எடுத்தவர். அவரை கூட வச்சுக்கிட்டு சுத்திரிய உன்னை எந்த லிஸ்ட்ல சேர்க்கறது, பிஜேபியோட பி டீம்னு சொன்னதுல என்ன தப்புன்னு கேக்குறாங்க. சோ உண்மையிலே இந்த ஆள் சங்கி தான் அப்படின்றத ப்ரூவ் பண்ணிட்டான். அணு ஆட்டம்னு ஒரு தொடர் வருது இல்ல அப்படின்னு. ஆமா ஆமா என் தம்பி தான் எழுதுறான் அப்படின்ட்டு. அப்படியா இல்லைங்க, அது நான் தான் எழுதுறேன்.
யாரு? அதாவது சுப உதயகுமார் எழுதுறாரு, அவர்கிட்டயே வந்து seeman வந்து தம்பி தான் எழுதுறான்.
என் தம்பி தான் ரொம்ப தெரிஞ்சவன், நல்ல பையன்,
சீமானும் கயல்விழியும் சாட்டை துரைமுருகன் இவங்க தான் எனக்கு தெரிஞ்சு கட்சியில மிஞ்சுவாங்கன்னு நினைக்கிறேன்.
மிஞ்ச மாட்டாங்க.
அதுவும் மிஞ்ச மாட்டாங்களா?
கட்சி காலியாகுதுன்னா சாட்டை திரும்ப.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் சதீஷ், நம்மோடு தோழர் மதன் அறிவழகன். வணக்கம் ஐயா.
வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம். சுத்த தமிழே பேசுவோம். அன்னை தமிழுக்காக seeman வந்து 1.5 மணி நேரம் பேசும்போது நம்ம ஒரு 5 நிமிஷம் தமிழ்லே பேசி பார்க்கலாமா?
ம் ம் ம்
வாய்ப்பில்லை தான். சரி, மாவீரர் உரை அப்படின்னு ஒரு 1 மணி நேரம் 27 நிமிஷம் அக்கினி பிளம்பாக வழக்கம் போல ஊத்திருக்காரு. காதுல வாங்கிட்டு இன்னும் அதுக்கும் விசில் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. எப்படி இருந்துச்சு உரை?
இல்ல, மாவீரர் நாள் உரை அப்படின்றது வருஷம் வருஷம் அவங்க வந்து மாவீரர் நாள் கூட்டம் நடத்தி இதே போல நாம் தமிழர் கட்சி, விசிக, மதிமுக இவங்கெல்லாம் செய்வாங்க.
அவங்கன்னா இவங்க
மதிமுகவுக்கும் விசிகாவுக்கும் பெருசா அதை விளம்பரம் செய்யறது இல்லை. இதை வச்சு பிழைப்பு நடத்துற காரணத்தினால இவங்க அதை விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, விளம்பரம் பண்றாங்க.
ஓகே, அதிகமா விளம்பரம் பண்ண வேண்டியிருக்கு.
நான் அவங்களுக்கு இப்ப திரள் நிதி, பன்னாட்டு நிதி இதெல்லாம் வரணுங்கிறதுக்காக அவங்க கொஞ்சம் விளம்பரம் பண்ணுவாங்க.
அதெல்லாம் வரணும். ஓகே,
இதுல வந்து வழக்கத்துக்கு மாறாக இந்த முறை கூடுதலாக தமிழர் ஒருங்கிணைப்பு அப்படின்னு சொல்லி நாம் தமிழர்ல இருந்து விலகிய தம்பிகள் அவங்க, ஆமா, திருச்சியில ஒரு பெரிய கூட்டத்தை நடத்தி அசத்திட்டாங்க.
திருச்சியில.
உண்மையிலேயே வந்து ஆச்சரியமா இருந்தது.
ம்
நான் கூட வந்து என்ன ஒரு 100-200 பேர் கூடி ஏதோ கோஷம் போட்டு போவாங்க, சீமான கெட்ட வார்த்தை போடாம திட்டிட்டு அப்படியே போவாங்க அப்படின்னு நினைச்சேன்.
ம் ம் ஆ
ஆனா கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க, கூட்டத்தை நடத்தியிருக்கிறாங்க.
ம் ம்
நம்ம முதல்ல இதை பேசிடலாம்னு நினைக்கிறேன். இந்த கூட்டம் seeman வந்து ரொம்ப ஆவேசமா, இந்த தலைவன் யார் தெரியுமா, இவன் எப்பேற்பட்ட தலைவன் தெரியுமா, சங்க கால பெருமை அது இதுன்னு அவர் அடிச்சு விட்டுட்டு இருக்கிறாரு.
ம் வழக்கம் போல கல் தோன்றி மண் தோன்றா.
வழக்கம் போல கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலே முன் தோன்ற, ஆக்சுவலா கல் தோன்றி மண் தோன்றா காலத்துல எல்லாம் மனசு உயிரினமே தோன்றிருக்காது, உயிரினமே தோன்றிருக்கிறாது.
ம் அதே பெரிய டுபாக் டைலாக் தான் இல்லையா?
கல் தோன்றி மண் தோன்றி அது வளமான பிறகுதான் வந்து உயிரினங்கள் தோன்றி கடல்ல இருந்து முதல்ல தோன்றி அதுக்கப்புறம் தரைக்கு வந்து அப்புறம் தான் நம்ம வந்திருக்கிறோம்.
ம் ம் ம்
இவர் ஒரு கதையை வந்து ஓட்டிக்கிட்டு இருக்கிறா. அப்படி இப்ப மேடையில இவரு கல் தோன்றி மண் தோன்றா வீரம் தமிழ் அது ஆமா அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறா.
அதை செய்வேன் இதை செய்வேன்.
அப்படி எதிரில் உட்காந்து காளியம்மாள் கொட்டாய் விட்டுட்டு இருக்கிறாங்க. அதை ஜூம் பண்ணி காட்டுறான். நீ என்ன பேசிக்கிட்டு இருக்கிற, அந்த பாரு அங்க பாரு, இந்த அம்மா கொட்டாய் விட்டுக்கிட்டு இருக்குது, அப்படியே சொடக்கு போட்டு கொட்டாய் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
இங்க என்ன நடந்துட்டு இருக்குது?
சரி அவங்க தான் கொட்டாய் விடுறாங்கன்னு பார்த்தா இவன் எப்பெல்லாம் ஜூம் பண்றானோ அப்பெல்லாம் கொட்டாய் விட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அப்ப யார் தான்டா விசில் அடிக்கிறது? ஆள் வச்சு விசில் அடிக்கிறாங்களா?
எடிட்ல அடிச்சிட்டாங்களா?
விசில் அடிக்கிறது இருக்குது, கொட்டாய் விடுறது.
ஆக்சுவலி
ஆக்சுவலா சீனியர்ஸ் எல்லாமே கொட்டாய் விட்டுக்கிட்டு ஏன்னா இந்த கதைகளை தான் 15 வருஷமா கேட்டுக்கிட்டு இருக்கிறோம், புதுசா ஒன்றும் பேசல.
15 வருஷமா. ம்
அவர் பேசின அதே கதையை சொல்லிட்டு இருக்கிறாரு. நாங்கள் ஆடு மாடு மேய்ப்போம், 100 ஏக்கர் 200 ஏக்கர் தண்ணி விடுவோம், வானத்துல இருந்து பார்த்தான்னா உடலின் தேமல்கள் போல தண்ணீரா தேங்கி நிற்கும், அது இதுன்னு.
ம்
ஆக்சுவலா சோசியலிச பொருளாதாரம்னு ஒண்ணு இருக்குது.
ம் ம்
அது என்ன செய்யும் அப்படின்னா நாட்டின் வளங்கள் எல்லாத்தையும் ஒருமுகப்படுத்தி உற்பத்தி சாதனங்களை தொழில்துறை எல்லாத்தையும் ஒருங்கிணை அரசு உடைமையாக்கிறோம்.
ம் ம்
மொத்தமா அரசு உடைமையாக்கி வர்ற எல்லாரும் உழைக்கணும், வர்ற செல்வத்தை எல்லாரும் பகிர்ந்துக்கணும்.
ம் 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 பகிர்ந்துக்கணும்.
இந்த இடத்துல அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் வேலை, அனைவருக்கும் வீடு, அது இது என்னென்ன உண்டோ அத்தனையும் சாத்தியம் அப்படின்றத காட்டினது வந்து சீனாவும் செஞ்சீனம்னு சொல்றோம், சோவியத் யூனியன் சொன்னாங்க.
ம் ம் ஓகே.
அங்க அது சாத்தியம். ஏன்னா அது சோசியலிச பொருளாதாரம்.
ம்
இன்னைக்கு இருக்கிறது முதலாளித்துவ பொருளாதாரம். இன்னைக்கு சீனாவிலையும் முதலாளித்துவம் வந்துருச்சு, ரஷ்யாவிலையும் முதலாளித்துவம் வந்துருச்சு.
ரஷ்யாலையும் வந்துருச்சு.
இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சிகளே வந்து முதலாளித்துவ கட்சிகளோட கூட்டணி வச்சா தான் அரசியல் செய்ய முடியுங்கிற நிலைமை மாறி போய் இருக்குது.
ம் வீட்டுக்குள்ளேயே இருக்குது.
இன்னைக்கு வந்து இருந்துக்கிட்டு நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன்னா அது எப்படின்னு ஒண்ணு சொல்லணும்ல.
ஆமா, அதான் சொல்றாருல, ஓட்டு போட்டு முதலமைச்சர் ஆக்குங்க, எல்லாம் எப்படின்னு செஞ்சு காட்டுறேன்னு.
சும்மா அந்த கதையை சொல்லிக்கிட்டு போட்டு பாரு ஓட்ட, அப்புறம் பாரு நாட்டை,
ஏன் செம பஞ்சு டைலாக்ங்க. நான்லாம் என்ன சொல்றேன்னா, இந்த வடபழனி கோடம்பாக்கத்துல தமிழ் சினிமா டைரக்டர்ஸ் தவறாம சீமானோட வீடியோ பாருங்க.
நல்ல டயலாக்ஸ் எல்லாம் கிடைக்கும்.
அவ்வளவு பஞ்சு டைலாக் இருக்குது. நான் எழுதி வச்சேன், ஆனா ஒன்னு ரெண்டுனா வாசிச்சிடலாம். ஏகப்பட்ட டைலாக் இருக்குது. என்னது, நீ இனமா இறந்து போன பிணமா, இந்த துளசி டைலாக்லாம் எனக்கு ஞாபகம் வருது. விஜயகாந்த் படத்துக்கு அப்போ பயங்கரமா டைலாக் வந்துச்சு. அந்த மாதிரி இவரு விஜயகாந்த் இல்லாத குறை இவர் தீர்த்துட்டு இருக்காரு. இதுல இன்னொன்னு நீங்க சொன்னீங்கல்ல, நம்ம காளியம்மா கொட்டாய் விட்டாங்கன்னு. ஆக காளியம்மா என்ன செஞ்சிருக்காங்க, போன தடவை
காளியம்மா மட்டும் இல்ல, அங்க நிறைய பேர் கொட்டாய் விட்டு தான் இருக்கிறாங்க.
இல்ல மேடையில போன தடவை ஏறி 10 நிமிஷம்னு சொல்லி ஒரு பெரிய குண்டை வீசிட்டு போனாங்க அந்த அம்மா. இந்த தடவை பேசாமலே என்ன பண்ணிருக்காங்க, சம்பவம் பண்ணி விட்டுருக்காங்க. எப்பா எவ்வளவு நாளுப்பா இந்த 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 கதையை நான் கேட்கறது? நீ ஊர்ல உள்ள ஏமாத்து, ஆனா நான் உன் கூட இருக்கேன், என்னையும் உட்கார வச்சு நீ இப்படி ஏமாத்துறிய.
என்கிட்ட ஏன் இந்த கதையை சொல்ற? ஏற்கனவே ஒரு தடவை கலந்தாய்வு கூட்டம்னு ஒண்ணு நடந்தது.
ஆமா, சிவகங்கையா விருதுநகரா?
அப்போ விருதுநகர்னு நினைக்கிறேன். சிவகங்கை, சிவகங்கை கலந்தாய்வு கூட்டம்.
ம். ம். நாம கூட பேசணும்.
அப்போ ஆமா, அதிலெல்லாம் வந்து பெரிய சர்ச்சையாச்சு, அது வந்து இதாயிடுச்சு. அப்புறம் ஆமா, நெல்லையில வந்து மறுபடியும் கூட்டம் நடந்தது.
மாவாட்டுறது. ஆ.
நெல்லையில தான் வந்து இவர் இந்த மாதிரி இந்த கதையெல்லாம் பேசிட்டே இருந்திருக்கிறார். அப்படி அப்போ ஒருத்தர் எந்திரிச்சு, அண்ணா அதெல்லாம் இருக்கட்டும், நிறைய பிரச்சனை இருக்குது, அதை கொஞ்சம் பேசி தீர்த்துக்கலாம்னு இருக்கா.
ம். ம்.
அப்படி டேய் நீ வெளியே போடா அப்படின்னு விரட்டி விட்டுருக்கா.
ஆ. அவ்வளவுதான், சர்வாதிகாரம்.
அப்படி அவரை விரட்டிட்டு இருக்காருன்னு இன்னொருத்தர், அவர் விஜய், அவர் விஜய்னு ஒருத்தர், நடிகர் கிடையாது, அவர் வந்து அண்ணே அந்தோணி விஜய்னு பேரு.
ம். ம். ம்.
அவர் வந்து அண்ணே என்னென்ன தப்பா கேட்டா நீ இந்த கதையை பொதுமக்கள்கிட்ட போய் சொல்லு, நீ கலந்தாய்வு கூட நடத்திக்கிட்டு என்கிட்ட வந்து இதே கதையை வந்து டோரா புஜ்ஜி கதையை என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிற, மேடு பள்ளம் தண்ணி ஆறு குளம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற, இதெல்லாம் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும், இதெல்லாம் கேட்டுட்டு தான் வந்திருக்கிறான்.
ஆ. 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 ம்.
இப்ப பிரச்சனை கட்சியவே காப்பாற்ற முடியுமா முடியாதான்னு தெரியல, கட்சியை விட்டு ஒவ்வொருத்தனும் ஓடி போயிட்டு இருக்கிறான்.
ஓடிட்டு இருக்கான்.
சிலர் சொல்லிட்டு போறான், சிலர் சொல்லாம போறான்.
இறந்தவர் போகட்டும், இருப்பவர் போவோம் தானே சொல்றாரு.
அவர் சொல்லுவாருங்க, கட்சியை இவருக்கு என்னங்க கவலை, சாயந்தரம் ஆனா சரக்கு அடிச்சுட்டு மட்டையாயிரும் அப்படி. ஆனா கட்சியை நடத்தணும்ல, வீட்டுக்கு போன உடனே ஒவ்வொருத்தனா போன் பண்ணி அண்ணன் இப்படி பேசிட்டாரு என்ன என்னன்னு கேட்பான்ல.
எனக்கு தெரிஞ்சு அவர் கட்சியை குறித்து சிம்மனோட நீங்க தான் ரொம்ப கவலைப்படுறீங்க. எப்படி கட்சி நடக்கும், எப்படி கட்சி நடக்கும்?
இல்லைங்க, அவங்க சொல்றாங்க. நானு எல்லாரோடையும் தொடர்புல இருக்கிறேன், கட்சியுடைய நிர்வாகிகள் வெளியே வந்தவர்கள் எல்லாரும் நமக்கு தொடர்புல இருக்கிறாங்க.
ஓகே
அவங்க தங்களுடைய ஆதங்கத்தை சொல்றாங்க.
சொல்றாங்க.
அவங்க வந்து seeman மேல கோவத்திலேயோ இன பகையின் காரணமாகவோ துரோகம் செய்யணுங்கிறதுக்காகவோலாம் போல, இந்த ஆள் நம்பி நம்பி என்னெல்லாமோ செஞ்சு பாக்குறோம், எவ்வளவோ சகிச்சுக்கிட்டோம்.
இல்ல. ம்.
அவங்க வந்து ரொம்ப கோவக்காரங்க, ஆவேசக்காரங்க.
ம்.
ஆனா இந்த ஆள்கிட்ட சகவாசம் பண்ணி பண்ணி அது சொல்லுவாங்கல்ல, ரெண்டு பிள்ளைய பத்தாச்சு என்ன பண்றது, இந்த மனுஷனோட குடும்பம் நடத்தி தானே ஆகணும், அப்படி சகிச்சுக்கிட்டு போவாங்க.
ம். ம். ஆமா.
முடியாததுக்கு தான் டைவர்ஸ்னு வந்து நிற்பாங்க.
ம்.
அந்த மாதிரி நிலைமைக்கு வந்துட்டாங்க.
ம்.
சும்மா அந்த கதையை என்கிட்ட சொல்லாத, ஜனங்கிட்ட பேசு.
ம். ம்.
நாங்க ஆலோசனை கூட்டம்னு சொல்லியிருக்கிற, நான் அண்ணன் வராரு, நிறைய பிரச்சனைகள் இருக்குது, இதெல்லாம் பேசி தீர்த்து கட்சியை சரி பண்ணுவாருன்னு பார்த்தா வெளியே போடாங்கிற.
ம். ஆக்சுவலி மோடி, seeman இவங்களுக்கு என்னன்னா ஒன் வே, நான் பேசுவேன் நீ கேட்கணும். மன் கி பாத்னு அவர் பேசுவாரு. அதாவது மைக் என்கிட்ட தான் இருக்கும், நீ உன்ட்ட வாய் இருக்கலாம், ஆனா மைக் என்கிட்ட தான் இருக்கும். புரியுதுங்களா?
இல்லைங்க, நான் அதுல முரண்படுறேன்.
என்ன?
சீமானை விட மோடி ஜனநாயகவாதி.
ஏன்?
ஏன்னு சொல்றேன், அவன் கட்சியில நிர்வாகிகள் அமைச்சரவை கூட்டம் ஆலோசனை கேட்கறான், ஏத்துக்க முடியாதுன்றது வேற கேட்கறான்.
ஓகே, வேற வெளியில போன்னு சொல்ல மாட்டான்.
ஆமா, இப்ப நீங்க வந்து ஒரு நம்ம அண்ணாமலை திடீர்னு வெளிநாட்டுக்கு ஏன் படிக்க போனாரு, உனக்கு படிப்பு பத்தல அப்படின்னு அனுப்பி விட்டுருக்குறாங்க.
ம். அப்படிலாம் இல்லை,
ஏன் அனுப்பி விட்டுருக்குறாங்கன்னா,
அரசியல் படிப்பத்துல.
அப்படின்னா இந்த இம்சை தாங்க முடியல அப்படின்னு மையக்குழு கூட்டம், தமிழ்நாடு அளவுல மையக்குழு கூட்டம் நடத்தி அங்க வந்து எல்லாரும் விமர்சனம் பண்றாங்க.
ம். ம். ம்.
எச் ராஜா பேசுறாரு, தமிழிசை சவுந்தரராஜன் பேசுறாங்க, எல்லாரும் கடுமையான விமர்சனங்கள்.
ம். ம். ம்.
விமர்சனங்கள் முடிச்ச பிறகு கூட்டம் முடிச்சாச்சு, உள்ள நடந்தது வெளியே தெரியாது.
ம்.
வெளியே வந்து யார் பேசுறான்னு நினைக்கிறீங்க? தமிழிசை சவுந்தரராஜன், எச் ராஜா வந்து பேசுறாங்க.
ஓகே.
தலைவர் எங்க போனாரு? தலைவரை ஆஃப் பண்ணி சுவிட்ச் ஆஃப்.
ஓ, மையக்குழு கூட்டம் ஒண்ணு நடந்துச்சுன்னா அதை கேக்குறாங்க.
ஆமா, அங்க நடந்திருக்குது.
ஏன்னா கட்சின்னு ஒண்ணு இருக்குன்னா ஒருத்தன் இல்ல.
ஆமா, ஒருத்தன் இல்ல, அண்ணாமலை மட்டும் இல்ல, அண்ணாமலை தலைவருங்க, அவரை ஆஃப் பண்ணி வச்சுட்டு அடுத்த நிர்வாகிகள் வந்து பேசுறாங்க.
ம் ம்
ஸோ கட்சிக்குள்ள வந்து ஒரு உரையாடல் நடக்குது, விவாதம் நடக்குது. ஏற்கிறாங்களோ இல்லையோ முடிவு அவங்க எடுப்பாங்க.
ஆ
சில வந்து ஒன்று மாநில தலைமை எடுக்கிறாங்க அல்லது மத்திய தலைமை எடுப்பாங்க. அது தேசிய கட்சிங்கிறதுனால மத்திய தலைமை தான் எடுக்கும். முடிவு அவங்க எடுக்கிறாங்க. ஆனா காது கொடுத்து கேட்கணும்ல.
கேட்கணும்ல.
இவங்க பிரச்சனைனா அண்ணா நீ முடிவு எடுத்துக்கோ, எனக்கு பேசுறதுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்குதுன்னே, காது கொடுத்து கேளுனே.
ம் அதை கேளு என்ன.
அப்படி நீங்க ஒண்ணுங்க, ஒரு டாக்டர்கிட்ட போறீங்க, டாக்டர் வந்து போனோடனே வான்னு இன்ஜெக்ஷன் போட்டாருன்னு கடுப்பாகுமா இல்லையா?
ஆமா கேளு.
என்னன்னு கேளியா?
ஆ
நெல்லை நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் சொன்னாங்க இல்லையா, இந்த கதையெல்லாம் டோரா புஜ்ஜி கதையெல்லாம் ஜனங்கிட்ட பேச என்கிட்ட பேசாதுன்னு சொன்னாங்க இல்லையா?
ம் கேட்டு பேசாத. ஆ ம்
நீ காது கொடுத்து கேட்கணும். நீ எதுவா இருந்தாலும் சரி, நீ RSS வந்து ஒவ்வொரு வருஷமும் எல்லா அமைப்புகளையும் கூட்டி ஆலோசனை கூட்டம் நடத்துறான்.
ம்
அவன் வந்து நீங்க ரொம்ப ரொம்ப சென்ட்ரலைஸ்டான ஒரு அமைப்பு இல்லையா, உத்தரவு போட்டா வேலை செய்யக்கூடிய அணிகள் பயிற்றுவிக்கப்பட்டவர்கள் அப்படியே.
ம் ம் ம்
ஆனா அவன் ஆலோசனை கூட்டம் நடத்துறான். பிஜேபி ஆலோசனை கூட்டம் நடத்துது, கூட்டணி கட்சிகளை கூட்டி ஆலோசனை கூட்டம் நடத்துது, அமைச்சரவை கூட்டி ஆலோசனை நடக்குது.
ம் இல்லை, நீங்க RSS தான் எனக்கு ஒரு ஞாபகம்.
நீங்க ஒரு பாசிசம்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சிக்குள்ள கூட ஒரு ஜனநாயக கூறுகள் இருக்குது இல்ல, அது கூட இல்லைன்னா உன்னை இந்த லிஸ்ட்ல சேர்க்கறது. ஹிட்லர் கூட பரவாயில்லைங்க.
அவனே சொல்லிட்டாரு, அவர் நான் எந்த லிஸ்ட்னு அவனே சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது சினிமால சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ஓகேங்களா? ஆனா அரசியல் சூப்பர் ஸ்டார் நானு சீமானு. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா <laughs> அப்ப என்ன ஆகும், அதான் பயந்துட்டாங்க அப்படின்னு நான் சொல்றாரு.
இல்ல ரஜினி மாதிரியே சின்ன ஜெயந்த் பண்ணுவா. அப்படி சின்ன ஜெயந்த் இருக்காருல்ல, அப்படி அப்படி அவர் சூப்பர் ஸ்டார்னா ஏ ஏன்னு பண்ணுவார் இல்லையா, அந்த மாதிரி காமெடி பண்ணிட்டு இருக்கா.
ஆமா, பாத்துருக்கேன் விஜய் டிவில.
அப்படி ரஜினி பண்ணும்போது அது சூப்பர் ஸ்டார், அதை பார்த்து இன்னொருத்தன் பண்றான் இல்லையா, அப்போ அது காமெடி.
ம் ம் ஆமா, கோமாளி.
கோமாளி தான் இப்ப அரசியல் கோமாளி.
ம்
இப்ப நீங்க சுப்பிரமணிய சாமின்னு ஒருத்தர் இருந்தாருங்க, தமாஸ் பண்ணிட்டே இருப்பாரு.
ம்
அப்பப்போ ஏதாவது ஒண்ணு பேசுவாரு, தமாசாவும்.
ம்
அப்படி தமாஸ் பண்றதுக்கு ஆள் இல்லாம இருந்தது. அண்ணன் வந்திருக்கிற அப்படி அவர் பண்றது எல்லாமே வந்து என்னன்னா, அந்த கலக்க போவது யாருல பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க இல்லையா, கேளுங்க, கலக்க போவது யாருல வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு போறாரு ஸ்டேஜ்ல வந்து காமெடி சொல்லிட்டு.
ஓகே. இல்லை, என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, இதே ரஜினியை தான் வந்தேரி கன்னடன் இப்படி என்னெல்லாமோ சொல்லி திட்டினாரு. இப்ப வந்து விஜய் இந்த பக்கம் அரசியலுக்கு வரும்போது இந்த பக்கம் விஜய் உடனே ரஜினி ரிட்டையர்ட் ஆன ஆட்கள்லாம் இப்பவும் ரசிகர்கள்லாம் இருக்க தான் செய்யறாங்க. அந்த ஓட்டு ஒண்ணு இருக்குது. விஜய்னு ஒருத்தன் வந்தா என்னடா நான் எனக்கு ரஜினி இருக்காண்டா அப்படின்னு ஒரு இனமானலாம் பேசினார்ல, அது எங்க அப்படின்னு தான் நான் உங்கள்ட்ட கேக்குறேன்.
உனக்கு மேல இல்ல, இவருக்கு எப்பவுமே இனமானமும் கிடையாது, சாரி மானமும் கிடையாது,
கிடையாது, இனமும் கிடையாது.
மானமும் கிடையாது. உன்னை இப்படி கழுவி கழுவி ஊத்துறாங்கல்ல, வேற யாரும் இல்ல, கட்சிக்காரனே கழுவி கழுவி ஊத்துறாங்கல்ல.
ஆமா. ம் ஆமா.
சரி, குறைஞ்சபட்சம் ஒரு ஜனநாயக பண்பை வளர்த்துக்கணும் அப்படின்ற ஒரு மானசம் செய்வான்ல.
ம் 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 ம்
அட மானம் கெட்டவன் அவன் செய்ய மாட்டேன்றான், மானம் உள்ளவன் செய்வான்ல. சரிப்பா சொல்லுப்பா, உன் பிரச்சனை என்னன்னு சொல்லுப்பா, நான் காது கொடுத்து கேட்கறேன்.
ம் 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 ம்
சரி, எனக்கு காது கேட்காது அப்படின்னா காது கேட்கிற ஒருத்தரையாவது அனுப்பி விட்டு என்ன பிரச்சனைன்னு பேசி செய்யணும்ல.
கேட்கணும். ம்
சரி, இன உணர்வுங்கிறதெல்லாம் சும்மாங்க. ரஜினியே நீங்க வந்து என்ன சொல்லி பேசுன, ரஜினி என்ன சொல்லி பேசின?
கன்னடன், வந்தேரி, எனது கூத்தாடி.
கன்னடன், வந்தேரி, மராட்டி அப்படின்னா கூத்தாடி, அப்புறம் அவன் பின்னாடி ரசிகர்கள் போறாங்க அப்படிலாம் அவனை போறவங்களையும் திட்டினல்ல, அப்புறம் எதுக்கு அங்க போய் நிக்கிற?
ஆமா ஆமா.
மான உள்ளவன் போவானாங்க.
அவன் என்ன சொல்றாரு அப்படின்னா,
நான் ரஜினி கிட்ட போறதை பத்தி பேசல, ரஜினி கிட்ட யார் வேணா போலாம், ரஜினி கூட இல்ல.
இல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, புத்தக விழாக்கு படம் ரிலீஸுக்கு அவரை வச்சு படம் எடுத்து சம்பாதிக்கிறீங்க வைக்கிறீங்க, அதுக்கெல்லாம் ரஜினியை கூப்பிடும்போது நீ சங்கியா இல்ல, ஆனா நான் ஒரு 2 மணி நேரம் பேசினா சங்கியான்னு கேக்குறாப்ல.
ஆமா, கலைஞர் எப்பவுமே ரஜினியை வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னு சொல்லுவார்.
ம் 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 அப்படி கையாண்டார்.
எல்லாரும் கிண்டல் கூட பண்ணுவாங்க, ரஜினியை பார்த்து பயப்படுறாரு அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. பயம் கூட இருக்கட்டும், தப்பு கிடையாது. எப்படி கையாளணுமோ அப்படி கையாள. ஒரு அரசியல்வாதி ஜெயிக்கணும்னு நினைக்கிறவன், தொடர்ந்து ஆளணும்னு நினைக்கிறவன், புத்திசாலியா இருக்கிறவன் என்ன பண்ணுவான்?
ம் ம்
யார் யாருக்கெல்லாம் ஆதரவு சக்திகள் இருக்குதோ, யாரை யாரை அவசியம் இல்லாமல் பகைத்துக் கொள்ளக்கூடாதோ அவங்கள எல்லாத்தையும் கூட வச்சுக்கணும்.
அவங்கள வச்சு ம் ம்
கலைஞர் ரஜினி கூட வச்சுக்கிட்டார்.
ம்
அவர் கட்சி ஆரம்பிப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருந்தது.
முஸ்லீம்களும் இருந்துச்சு. ம் முத்து நேரம்லாம் அப்படியே
அவரை வந்து அவ்வளவு தூரம் ஆமா ஆமா அவர் சுத்தி வளைச்சு அப்படியே பிஜேபி வந்து அலாக்க தூக்கிடலான்னு சோ மூலமா எவ்வளவோ முயற்சிகள் செஞ்சாங்க.
முயற்சி பண்ணாங்க.
அவர் போகாம இருந்ததுக்கு ஒரே காரணம் என்ன தெரியுமா? கலைஞர் நல்லது கெட்டது எதா இருந்தாலும் கூப்பிட்டுக்கிறாரு, கூட வச்சுக்கிறாரு, அப்போ நம்ம இதுக்கு பகைச்சுக்கணும்.
ஓகே. ம்
சோ இதுதானே அரசியல் ராஜதந்திரம்.
ம் இல்ல அப்ப அவர் என்ன சொல்றாரு, அப்ப அவர் கலைஞர் சங்கி இல்லையா அப்படிங்கிறாரு.
உங்ககிட்ட ஏதாவது அது இருக்குதா? இல்லைங்கிறேன். ஏன்னா அவனை மராட்டின்னு சொல்லல, கன்னடன்னு சொல்லல, திட்டல, ஃப்ரெண்டாவே வச்சுக்கிட்டார்.
ஓகே. ஆமா, வெளியில வந்து சங்கி, நண்பன், தோழன் அப்படின்னு சொல்லல.
பின்னாடியும் பேசல, முன்னாடியும் பேசல. அவர் முன்னாடி என்ன பேசுறாரோ அதான் பின்னாடி பேசுறாரு. நண்பரா வச்சிருந்தார், பிரச்சனை இல்லை.
ம் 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 அவ்வளவுதான்.
அவருடைய மகன் நண்பரா இருக்கிறாரு, அவருடைய பேரன் நண்பரா இருக்கிறாரு. நண்பர் நண்பரா இருந்துட்டார். நீ தானே காரியக்காரன், நீ முதல்ல முன்னாடி ஒண்ணு பேசுவ, அப்புறம் உனக்கு பின்னாடி பியூஸ் போயிருச்சுன்னு மறுபடியும் இப்பதான் ஊர் சிரிக்குது,
ஆமா, பின்னாடி வேணும். அட மானம் கட்டவனு அப்படித்தானே சொல்றாங்க
ஊர் சிரிக்குது. ஆமா, அடா அசிங்கம் பிடிச்சவட அப்படி போய் நிக்கிறியேன்னு நம்ம கேட்கலங்க, அவங்க தம்பிங்க கேக்குறாங்க.
தம்பிங்களே கேக்குறாங்க.
அட கேவலம் பிடிச்சவன இங்க போய் நிக்கிறியப்பா சாமி, இப்படி
இயேசுவே, ச்சே, எனக்கே கஷ்டமா இருக்குங்க. என் இனமான தலைவனுக்கு இப்படி ஒரு நிலையா
அருவருப்பா இருக்குதுன்னு சொல்றாங்க. வெளியே வந்தவங்க இல்ல, உள்ள இருக்கிறவங்களே சொல்றாங்க, எனக்கு இது அருவருப்பா இருக்குது.
இருக்குது.
இதை வச்சுக்கிட்டு ஒரு லாபி பண்றாங்க. இந்த ரவீந்திரன் துரைசாமின்னு ஒருத்தர் இருக்கிறார்.
ஆமா, நேற்று கூட சொன்னீங்க.
அவர் ஆமா பிஜேபிக்காரரு.
ம்
அவர் RSSல பயிற்சி எடுத்தவர். அவரை கூட வச்சுக்கிட்டு சுத்திரிய உன்னை எந்த லிஸ்ட்ல சேர்க்கறது, பிஜேபியோட பி டீம்னு சொன்னதுல என்ன தப்புன்னு கேக்குறாங்க.
இவனெல்லாம் கூட வச்சுட்டு சுத்திரிய செவ்வாழ.
என்கிட்ட ஒரு நாம் தலைவர் தம்பி சொன்னாரு, இந்த ஆளை பத்தி எவ்வளவோ சொன்னாங்கங்க, நாங்க தாங்க கேட்கல.
ம் கேட்கல.
15 வருஷம் முட்டாளாவே இருந்துட்டாங்க, ஏமாத்திட்டாங்க இந்த ஆளு.
ம்
இந்த ரவீந்திரன் துரைசாமியை வெளியே கூட்டு போய் நிற்கும் போது ரஜினியை பார்த்தது கூட பெரிய இதா இல்ல, கூட இந்த ஆளை கூட்டு போய் நிற்கும் போதுதான் அது அவ்வளவு அருவருப்பா இருக்குது.
பிரச்சனை இல்லை. ஆனா கூட
சோ உண்மையிலே இந்த ஆள் சங்கி தான் அப்படின்றத ப்ரூவ் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்றான்.
இது எவ்வளவு அளவு பாதிச்சிருக்கு அப்படிங்கிறதுக்கு உதாரணம் என்ன அப்படின்னா, இதுக்காக மெனக்கெட்டு சாட்டை துரைமுருகன் ஒரு வீடியோவே போட்டாப்ல. அந்த வீடியோல முழுக்க முழுக்க ரவீந்திர துரைசாமி எதுக்காக போட்டாருன்னு தெரியல. அவர் ஒரு நண்பர் அவ்வளவுதான், அவர் ஒரு நண்பர் அவ்வளவுதான். எப்பா நண்பராயிரு பிரச்சனை இல்லை, ஆனா நீ உள்ள போய் 2.5 மணி நேரம் என்ன பேசினு என் தலைவனுக்கும் எனக்கும் என்ன பேசணும்னு எனக்கு தான் தெரியும், சுற்றி இருந்த பாதுகாவலர்களுக்கு தெரியும். அவங்க பேச முடியாத சூழல் இருக்காங்க. அப்படி என்னப்பா சூழல் வந்துருச்சு?
தலைவனே இறந்து போயாச்சு.
ஏங்க நீ கட்சியுடைய
இல்ல என்ன கேக்குறேன், ஒரு நிமிஷம். தலைவர் இறந்து போயாச்சு, நீ வந்து தலைவர் பேரை சொல்லி கட்சி நடத்திட்டு இருக்க. கூட இருக்கிறவங்க பேச மாட்டாங்களாம், ஏன்னா யாருமே கிடையாது, நீ யாரும் பேசவே இல்லை. ஆனா நீ அவங்க வந்து அவங்க பேச முடியாத சூழ்நிலை, அப்ப நீ என்னத்த பேசிட்டு இருக்கிற? நீ மட்டும் தைரியமா பேசிட்டு இருக்கியா? ஏன்னா அவங்களுக்கு எதுவும் பிரச்சனை அப்படின்னா உனக்கு அந்த பிரச்சனை வராதா? இது வரைக்கும் உனக்கு எந்த பிரச்சனையுமே வரலையா? திருநெல்வேலி தானே வந்துச்சு,
ஏங்க ராணுவ ரகசியத்தை வெளியே சொல்லிட்டு இருக்கா? அப்படி சாப்பிட்டது தானுங்க.
அதானே பேசுனது தானே.
ஏங்க பேசுனது எங்க எங்க சொன்னாரு? சாப்பிட்டது தானங்க சொன்னாரு, குறிப்பிடுத்தாரு.
ஓ, அதனாலதான் அவங்களால வெளியில சொல்ல முடியல,
இது ஒரு ரகசியம்னு இதை போய் வெளியே எப்படி சொல்றது? 4 பேர் நம்மளை கை கட்டி சிரிக்க மாட்டாங்களா அப்படின்னு அந்த தளபதிகள் பேச மறுக்கிறாங்க. இதெல்லாம் பேசுறது ஒரு தளபதிக்கு வந்து ஒரு கேவலம் அப்படின்னு பேசாம இருக்கிறாங்க.
பேச முடியல.
இப்போ நீங்க seeman பேசுறது இதெல்லாம் கூட விடுங்க, இதுல இந்த ஆவேசம் வேசம் அது எல்லாமே அவங்க எதிரில் இருக்கிறவங்களே என்னையா அப்படின்ற மாதிரி விட்டாங்கன்னு வைங்களேன்.
டயர்ட் ஆயிட்டாங்க.
எதிரில் திருச்சியில ஒரு மாநாடு, நான் எதிர்பார்க்கல, ஒரு 100 பேர் 200 பேர் வருவாங்க, வந்து ஒரு கூட்டத்தை போடுவாங்க, முழக்கம் போட்டுட்டு அது மாதிரி சீமான நாள் கெட்ட வார்த்தை போடாம திட்டிட்டு போவாங்க அப்படிதான் நான் நினைச்சேன்.
ஆமா. போட்டு
ஆனா என்னன்னா அவங்க கூட்டத்துக்கு இணைய இவங்களும் கூட்டத்தை கூட்டிருக்கிறாங்க.
ஆமா, எனக்கு ரெண்டு கூட்டம் பார்த்தா ஒன்றும் வித்தியாசம் தெரியல, எல்லாம் அப்படியே அவ்வளவு கூட்டம்.
ஐயோ ஆமா, கொஞ்சம் நாம் தமிழர் கூட்டம் கொஞ்சம் அதிகமா இருக்கும், இது கொஞ்சம் குறையா இருக்கும், ஒரு சுத்து கம்மின்னு சொல்லுவாங்கல்ல.
15 வருஷத்துக்கு இல்லடா விளைப்பு.
ஆமாங்க, அவங்க வேலை செஞ்சு ஒரு 10,000 பேரை திரட்டிட்டு வந்திருக்கிறாங்க.
இவங்க தானே கூட்டி சேர்த்தாங்க அதை.
இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர்கள் வெறும் ஆதரவாளர்கள் மட்டும் கிடையாது, நிர்வாகிகள், அரசியல் வேலைகள் செய்யக்கூடியவர்கள், பேச்சாளர்கள், பிரச்சாரகர்கள், நிர்வாகிகள், எலெக்ஷன்ல வந்து வேலை செய்யக்கூடியவங்க, ரொம்ப ரொம்ப திறன் வாய்ந்த நபர்கள்.
ஆமா, கரெக்ட். அதுல வந்து பேசுனதுவங்க எல்லாம் பார்த்தா எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு.
ஆமா,
ஏன்னா சுப உதயகுமார்
சும்மா உதயகுமாரன் வந்திருந்தார், பாரிசாலன்
என்னங்க நான்
பாரிசாலன் வந்துட்டா அப்படி, விஎன்அரசு கழுவி கழுவி ஊத்துறா அப்படி, கழுவி கழுவி அவர் தொடர்ந்து அவருடைய பேட்டிகளை பார்த்துக்கிட்டு இருக்கிற அவர் தொடர்ந்து seeman வந்து துரோகம் செய்யறாரு, ஏமாத்துறாரு. அவர் வந்து அங்க இன்னொன்னு சொல்றாரு, அது என்னங்க கட்சி, எல்லாருக்குமான கட்சியாங்க, முக்குலத்தோர் கட்சின்ற அப்படி பேர் சொல்ற அப்படிங்க, இவர் யாரு இவர் யாரு.
என்னென்ன ஜாதி குடிகள், சாரி மன்னிக்கும், தமிழ் குடிகள்.
ஆமா ஆமா, அட சாதிதான் இதுல என்ன, நீ குடின்னு சொன்ன உடனே அப்படி.
அண்ணன் பாசலே போவோம்.
ஆமா, இப்படி வந்து எல்லாமே வந்து அப்படி இருக்கிறாங்க, அது ஒரு சாதிய கட்சியா மாறி போச்சு அப்படின்னு கழுவி கழுவி ஊத்துறாரு.
மாறி போச்சு. மாறிலாம் போலாது, அப்படிதான் அவருக்கு என்ன மாறி போச்சா தெரியலாம்.
ஆமா, இப்படி தேவையில்லாம விஜய் வந்து பேசியிருக்கவே தேவையில்ல, பேரை கெடுத்துக்கிட்டாருன்னு அவர் சொல்றாரு. so ஆமா, ரொம்ப ராங் ப்ரோ, எல்லா வகையிலையும் வந்து பயங்கர டேமேஜ்.
It's wrong bro, டேமேஜ்
அப்போ அவருக்கு என்ன வருதுன்னா, இப்போ விஜய் அவர் அந்த நிகழ்ச்சியில வந்து என்ஆர்எஸ் பேசுறாரு, சுப உதயகுமாரன் பேசுறாரு, எல்லாருமே அவர்கள் வந்து நான் நான் பேசுற அந்த அகங்காரத்தை எல்லாம் வந்து சுப உதயகுமாரன் வந்து கடுமையாக விமர்சனம் பேசுறாரு.
மீனர்ஸ் விமர்சிச்சாரு.
அவர் வந்து ஒரு தடவை சொன்னார், சுப உதயகுமாரன் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தார்.
ம்
அதுல வந்து கூடங்குளம் அணு உலை எதிர்ப்பு போராட்டம் நடத்தி ஒரு ஆர்கனைஸ்ட் பண்ணி ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க.
ம் ம்
சீமானையும் கூப்பிட்டுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க.
மீட் பண்றாங்க.
அப்ப சந்திக்கும் போது அண்ணன் யாரு அப்படின்னு, இந்த மாதிரி நான் சுப உதயகுமாரன் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த ஆனந்த விகடன்ல அணு ஆட்டம்னு ஒரு தொடர் வருது இல்லை அப்படின்னு. ஆமா ஆமா, என் தம்பி தான் எழுதுறான் அப்படின்ட்டு. அப்படியா இல்லைங்க, அது நான் தான் எழுதுறேன்.
அதாவது சுப உதயகுமார் எழுதுறாரு, அவர்கிட்டயே வந்து seeman வந்து தம்பி தான் எழுதுறான்.
ஏன் தம்பி தான் ரொம்ப தெரிஞ்சவன், நல்ல பையன் அப்படிலாம் சொன்னா அப்படியா? இல்லைங்க அது நான் தான் அப்படின்னா அப்படியா? அவர் என்ன செய்யறதுன்னு தெரியல. ஆக்சுவலா அந்த இடத்துல பொய் சொல்ல வேண்டிய அவசியம் கூட கிடையாது.
அவசியமே கிடையாது. ஆனா தன்னால வருது, இயல்பா வருது.
இயல்பா அவர் எப்போ அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, வெள்ளை பொய்கள்னு சொல்றாரு. ஆபத்தில்லாத வெள்ளை பொய்களை இயல்பா அண்ணன் பேசிக்கிட்டே இருக்கா அப்படி.
இல்ல, நான் இது மூலம் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் என்ன அப்படின்னா, ஐயா சுப உதயகுமார் ஐயா, நீங்க இதை பாத்தீங்கன்னா எப்படினாலும் மனிதனுக்கு இழப்பு ஒண்ணு வரும். இப்பவே உயில் எழுதுவீங்க, எனக்கும் சீமானுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நான் சொன்னதாக அவன் எதை சொன்னாலும் அதை நம்பாதீங்க. அவர் மட்டும் இல்ல, அவர் கூட இருந்த எல்லாரும் இதை எழுதி வச்சுக்கோங்க. நன்றி.
இல்லைங்க, ஒரு சுப உதயகுமார்லாம் வந்து seeman ரொம்ப மரியாதை வச்சிருந்தார். நான் இந்த கூடங்குளம் அணு உலை போராட்டம் நடந்துகிட்டு இருக்கும்போது இடிந்தகரைக்கெல்லாம் போயிருக்கிறேன்.
நானும் போயிருக்கிறேன்.
மேடையில வந்து சீமானை வந்து ரொம்ப அன்பா கூப்பிட்டு அவர் வந்திருக்கிறாருனாலே ஸ்பெஷலா கூட நடத்துவாங்க.
இல்ல, நான் ஒண்ணு சொல்றேன், சுபோதயகுமார் நான் டைரக்டா பேசினப்ப என்ன தெரியுமா சொன்னார் அவரு? அங்க அதே இடிந்தகரை கூட்டத்தில் இருந்தப்போ போனா போராட்டம் கிட்டத்தட்ட ஓஞ்சிருச்சு. நான் ஒரு தடவை அங்க போகும்போது பார்க்க போயிருந்தேன். அவர் என்ன தெரியுமா சொன்னாரு, இங்க என்னன்னா ஒரு தலைவன் அங்க பேசிட்டு இருந்தானா இவன் காரை விட்டு இறங்க மாட்டான், அப்படிலாம் இருக்காங்க, அப்படிலாம் இருந்தா எப்படி இது விளங்கும் அப்படின்னு.
அது யார்?
அது வேற யாரும் இல்லைன்னு எனக்கு புரிஞ்சுக்கிட்டேன்.
seeman தான்.
இப்போ புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ எனக்கு புரியல யாரா இருக்கும் அப்படின்ட்டு அவர்கிட்ட கேட்டா அவர் பேர் சொல்லல. ஆனா எனக்கு இப்ப நல்லா தெரியுது அது seeman தான். ஏன்னா seeman திருமுருகன் காந்தியே நிறைய தடவை சொல்லியிருக்காரு. இப்போ கூட என்ன சொல்றாரு, ஒரு கட்டல வெகுண்டு எழுந்தா இப்போ இன்னைக்கு பேசியிருக்காரு, பச்சை துரோகி seeman அப்படின்னு திட்டிருக்காப்புல. இப்ப திருமுருகன் காந்தி இவங்க எல்லாம் இருக்கிறப்போ திருமுருகன் காந்தி கூப்பிட்டும் அவர் வராம இருந்ததுதான் கேட்டா நான் தனித்து நிற்பேன், நான் மட்டும்தான் இவன் மட்டும் தான் இல்லை.
இல்ல, தமிழர் கூட்டணி அப்படின்னு சொல்லி ஒண்ணு உருவாக்கலாம், எல்லா அமைப்புகளையும் சேர்த்து உருவாக்கலாங்கிற ஒரு திட்டம் இருந்திருக்குது. அதுக்கு அவர் நிறைய முயற்சி பண்ணியிருக்கிறார். தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் இன்னைக்கு பேசுறாங்க இல்லையா, இவரை கூப்பிட்டு அவங்க வந்து அவர் 2016ல கூட்டணி விட்டு வெளியே வர்ற மாதிரி ஒரு முடிவா இருக்குது.
ஆமா.
நாம் தமிழர் நாமளும் வந்து கூட்டணி சேர்ந்து நிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்படி VNRS அதை சொல்றாரு. அப்ப அதை வந்து அவர் மறுத்துட்டார்.
மறுத்துட்டாரு.
அப்ப லாஸ்டா வந்து என்ன சொல்றாங்கன்னா, சரி நீங்க நிக்கக்கூடிய தொகுதிகளில் அவர் வந்து பிரச்சாரம் செய்யட்டும், அவர் நிற்கக்கூடிய இதில் நீங்க போய் பிரச்சாரம் பண்ணுங்க, ஒருத்தர் ஒருத்தர் சப்போர்ட் பண்ணலாம்.
ம்
அங்க வந்து ஆள் நிறுத்த வேண்டாம், போட்டி ஆள் நிறுத்த வேண்டாம், ஒருத்தர் ஒருத்தர் சப்போர்ட் பண்ணா அதுல ஒரு நல்ல குரோத் இருக்கும், அது பலன் அடிக்கும் அப்படின்னு சொன்னப்போ கூட அதுக்கும் ஒத்துக்கல.
ம்
அப்போ நீ நான் மட்டும்தான் இருக்கணும், வேற யாருமே இருக்கக்கூடாது.
நான் மட்டும்தான் சாப்பிடணும், நான் மட்டும்தான் சரக்கடிக்கணும், நான் மட்டும்தான் ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னா எப்படா டேய்
ஸோ அதோடைய விளைவை நீங்க பாக்குற அப்படி நாம் தமிழர்ல இருந்து 2016ல இருந்து நீங்க வந்து 2024 வந்துருக்குது, 8 வருஷம். 8 வருஷத்துக்கு பிறகு அதே டீல் பேச்சுவார்த்தையில் இருந்த வெற்றிக்குமரன் அவர் தலைமையில இப்ப நீங்க எல்லாரும் வெளியே வந்திருக்கிறது மட்டும் இல்ல, அவர் வேல்முருகன் கட்சியில போய் சேர போறாங்க.
வெளில வந்திருக்காங்க. அதனாலதான் அந்த வேல்முருகன் மேடை, வேல்முருகன் வந்து நான் என்னெல்லாம் செஞ்சேன் அப்படிங்கிறதையும் அவரு ஆக்சுவலி கமெண்ட்ஸ்ல நான் பார்த்தேன், ஏய் டேய் என்னடா உன்னோட பெருமையை பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு கமெண்ட்ஸ்ல போட்டிருந்தாங்க.
ஆமா, வேல்முருகனுக்கான ஆமா அவர் சொல்றாரு.
ஆனா எனக்கு என்னோட புரிதல் என்னன்னா, வேல்முருகன் வந்து தன்னை நிரூபிக்கிறாங்கன்னா நானும் இதே தமிழினத்திற்காக இதே கோரிக்கைகளை வச்சு நான் பேசியிருக்கேன், இவ்வளவு காலம் நான் செஞ்சிருக்கிறேன், ஸோ என் கூட நீங்க வரலாம்.
சீமானுக்கு முன்பிருந்து அதையும் இது பண்ணிங்க.
கரெக்ட், மென்ஷன் பண்ணியிருக்காரு,
அவர் வந்து ரொம்ப சிறு வயதிலிருந்து அந்த போராட்டங்கள்ல ஈடுபட்டவர் மட்டும் இல்லை, ஒரு பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கும்போது இதுக்கான வேலைகளை செய்தவர்.
செஞ்சிருக்காரு.
இது மட்டும் இல்லை, நீங்க சிதம்பரம் நடராஜர் கோயில் விவகாரம் கேள்விப்பட்டிருப்பீங்க, மாகாக நடத்தின போராட்டம்.
ஆமா,
அந்த போராட்ட மேடையிலையும் அவர் கலந்து கொண்டு பேசினார்.
கலந்து கொண்டு. ஓகே.
நீங்க எங்கள் தலைவரை வந்து பச்சோந்தின்னு விமர்சனம் பண்றீங்க, அப்படி இருந்த போதும் நான் இதுல வந்து கலந்துகிட்டது காரணம் என்னன்னா உங்களுடைய நேர்மை, அர்ப்பணிப்பு, தியாகம்.
ம் ம்
இது மிக முக்கியமான தமிழ் சமூகத்துக்கு தேவையான ஒரு வேலை, இதை நீங்க செய்றீங்கிற வகையில அதை கலந்து கொள்ள வேண்டியது என் கடமைன்னு சொன்னாரு.
ம் ம்
அது மட்டும் இல்ல, அந்த பிரச்சனையை சட்டமன்றத்துல பேசி இஷ்யூவாக்குறது அவர் தான்.
எனக்கு நான் இதோட சேர்த்து velmurugan அவர்களை பத்தி இன்னொரு தகவலும் சொல்லியிருந்தேன். ஆர்மிக்கு மட்டுமே கிடைச்சிட்டு இருக்குது, CAPF central armed police force உண்மையிலே பார்டர்ல 16,000 நிக்கிறவங்களுக்கு குரல் கொடுத்ததும் அவர் தான். அவங்க central armed police, CISF, BSF, ITBP, SSB இப்படி 6 போர்சஸ் இருக்குது. உங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து சட்டமன்றத்தில் பேசினது அவர் தான். புல்வாமா நினைவேந்தல் நிகழ்ச்சியில அவர் வந்து கலந்து கொண்டு இங்க சென்னையில காமராஜர் அரங்கத்துல பேசி உங்களுக்காக உடன் நிற்போம் அப்படின்னு ஒரு பிரச்சனையை, அந்த பிரச்சனையை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்காக நின்னதும் அவர் தான்.
சொன்னா செய்யக்கூடியவரும். இன்னும் ஒண்ணு என்னன்னா, ஒரு அரசியல் புரிதல் உள்ள பக்குவம் உள்ள நபர். முரட்டுத்தனமா வந்து இப்போ ஒரு நல்ல காரியம் நடக்குதுன்னா அங்க கூடிய 4 பேர் ரவுடித்தனத்தை பண்ணிட்டு கலப்படம் பண்ணிட்டு அந்த மாதிரி ஆளு கிடையாது.
கிடையாது.
அது seeman அப்படி பண்ணுவோம். அப்படி எல்லாரையும் என்ன பாருங்க, எல்லாரும் என்ன பாருங்க.
இல்ல, உலகத்துல ஒரு அரசியல்வாதி என்னென்னலாம் கெட்டத்தனம் பண்ணுவானோ அதெல்லாம் நீங்க வந்து seeman பேர்ல எழுதி வச்சுக்கலாம், பிரச்சனையே கிடையாது.
ஆமா, இப்ப அவங்களுடைய கோரிக்கை என்னன்னா, நீங்க திராவிட அரசியல் கட்சிகளோட கூட்டணியில இருக்கிறீங்க, திமுக அதிமுக கூட்டணியில இருந்திருக்கிறீங்க, உங்களோட நாங்க எப்படி வந்து சேருவது அப்படின்னு சொல்லும்போது, அரசியல் அப்படிங்கிறது நெளிவு சுழிவான பாதை.
அப்படி சொல்லி பண்ணுது.
இங்க ஒரு முரட்டுத்தனமான முரட்டு பிடிவாதத்தோடு எதையும் செஞ்சிட முடியாது. அதிகாரம் மிக வலிமையானது. நாம் அதிகாரத்தை நோக்கி நகர்வதற்கு என்னென்ன வாய்ப்புகள் கிடைக்குதோ அதெல்லாம் பிடிச்சி பிடிச்சி நம்ம போகணும்.
உள்ளே நுழைந்து
அதுக்கான வேலைகள் நான் செய்துகிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இணைஞ்சு வாங்கன்னு சொல்லியிருக்கிறார். இதுல அவங்க கன்வின்ஸ் ஆயிருக்கிறாங்க. சரிதான், இந்த பக்குவம் நமக்கு இவ்வளவு நாள் இல்லையே, இந்த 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 புரிதல் இருந்திருந்ததுன்னா நம்ம என்னைக்கோ வளர்ந்துருக்கலாமே. நாம் தமிழரே சொல்றேன், இந்த புரிதல் இருந்திருந்ததுன்னா.
இப்ப நான் பாரிசாலனை யோசிச்சுட்டு இருக்கிறேன். நீங்க சொல்ல சொல்ல பாரிசாலன் இப்ப என்ன யோசிச்சிருப்பான், வாங்க சார் பேசிக்கிட்டே போவோம் அப்படின்னு திராவிட எதிர்ப்பு மாநாடு நடத்துறப்போ கூட்டு போனாங்கல்ல, அவரு இந்த மேடல இப்போ இந்த பக்கம் வந்து என்ன பேச போறா
இல்ல, அங்க போய் திமுகவை திட்டி திராவிடத்தை திட்டி தான் அவர் பேசிட்டு வந்தார். அப்படி சில அவருக்கு இந்த விஷயம் தெரியுமா தெரியலன்னு தெரியல.
தெரியல.
அவருக்கு என்னன்னா, நம்மளை மதிச்சு
கூப்பிட்டுருக்காங்களே, ஒரு மேடையை போட்டு அவங்க கூப்பிட்டுருக்காங்களே, ஓகே.
கூப்பிட்டுருக்கிறாங்களே அப்படின்னு அவர் போய் பேசிட்டா அப்படி. மற்றபடி அது வேல்முருகன் கட்சியில் இணைவதற்கான ஒரு ஒரு வேலை தான் நடந்திருக்குது.
வேலை நடந்துட்டு இருக்குது.
இப்ப இதில் கலந்து கொண்டவர்கள் மட்டுமல்ல, இன்னும் பலர் இருக்கிறார்கள். அன்றைய தினத்தில் வர வாய்ப்பில்லாதவர்கள் பின்னாடி வந்து இணைவதற்கும் சாத்தியம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே. ஆக ஒரு பக்கம் விஜய் ஃபேன்ஸ், விஜய் ஓட்டு பிரியுது, ஒரு பக்கம் உள்ள இருந்து வெளியில வந்தவங்க
அவர் வந்து ஓட்டு போடுறவங்களை அவர் பிரிக்கிறாப்படி, கீழ்மட்டத்தில் உள்ள ஆதரவாளர்களை பிரிக்கிறாப்படி, வேல்முருகன் நிர்வாகிகள்லாம் தூக்கிட்டு போயிட்டு இருக்கா அப்படி, இன்னொரு பக்கம் கொத்து கொத்தா திமுக பக்கம் போயிட்டு இருக்கிறாங்க, சிலர் சொல்லாம கொள்ளாம ஏடிஎம்கே பக்கம் போயிட்டு இருக்கிறாங்க, கொண்டாடிட்டு இருக்கிறாங்க.
அப்படியே காளியம்மா கொட்டாய் விட்டுட்டு இருக்காங்க. இன்னும் மிஞ்சி இருக்கிறது சீமானும் கயல்விழியும் சாட்டை துரைமுருகன், இவங்க தான் எனக்கு தெரிஞ்சு கட்சியில மிஞ்சுவாங்கன்னு நினைக்கிறேன்.
மிஞ்ச மாட்டாங்க.
அதுவும் மிஞ்ச மாட்டாங்களா?
கட்சி காலியாகுதுன்னா சாட்டை திரும்ப இன்னொரு இடத்துல துண்டு போட்டுருவா அப்படி, அவர் பிஜேபிக்கு போயிடுவா அப்படி.
ஓகே, என்ன சொல்லுவாங்க?
ஏங்க, நாம் தமிழர்ல இருந்து அவரு அண்ணாமலைக்கு வாழ்த்து சொல்றாரு. மாற்று கட்சியில் இருந்தாலும் அண்ணனுக்கு என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ஓகே, இப்பவே துண்டு போட்டு வச்சிருக்காப்பு.
நீதின்னு இல்ல, நீதின்னு வந்துட்டான்ல, அவர் ஒரு டைலாக் வச்சிருப்பாரு, நீதின்னு வந்துட்டா அண்ணன் மச்சான் மாமன் எதையும் பார்க்க கூடாதுடா அப்படின்னு சொல்லுவார்ல.
ஏன்னா எல்லாருக்கும்
இது அப்படி கிடையாது.
நீங்க
அரசியல்னு வந்துட்டா
காங்கிரஸ் வந்து எங்களுடைய எதிரி, எங்க இனத்தை அழிச்ச எதிரி அப்படின்னு சொல்லிட்டு, பிஜேபி எங்களுடைய மனித குல எதிரி அப்படின்னு நாங்க வரையறுத்திருக்கிறோம்.
ஆமா,
சரி, மனித குல எதிரியின் பிரதிநிதிக்கு அப்படி என்ன பிறந்தநாள் வாழ்த்து சொல்லலைன்னு நாம் தமிழ் தேசியம் என்ன அழிஞ்சு போயிடும், கரைஞ்சு போயிருமா?
வாழ்த்து சொல்லணும்னு என்ன அவசியம்?
அவருக்கு வாழ்த்து சொல்லலைன்னா எதுக்குன்னா அவர் தான் படியளக்கக்கூடிய
அதான் அரசியல்னு வந்துட்டா அண்ணன் தம்பி சொந்தம் வரும் இதெல்லாம் பார்க்க கூடாதா, எந்த பக்கம் கிடைக்குதோ அந்த பக்கம் சாஞ்சிரும்டா.
வாங்கடாடா காசு கொடுக்குற இடத்துல போய் நின்னுக்கணும், மேடையில் ஒண்ணு பேசணும், பின்னாடி ஒண்ணு பேசணும்.
பேசணும்.
அப்படி அதை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். நம்ம திருச்சி சூர்யா சிவா கிட்ட அங்க என்ன பேசினாரு, இனி வந்து நான் விமர்சிக்க மாட்டேன்னு அண்ணன்ட்ட அவர்கிட்ட சொல்லிருங்க. ஒரு பொலிட்டிக்கல் ப்ரெஷர் காரணமா நான் விமர்சிக்க வேண்டியதாயிருச்சு, இனி விமர்சிக்க மாட்டேன். எது தேர்தல் நேரத்துல.
ஆமா, அந்த லீக் ஆடியோ.
ஆமா ஆமா ஆமா. ஸோ அப்படிப்பட்ட ஆள் தான். ஒரு வகையில நாம் தமிழர் கட்சியில அதிருப்தியாக இருந்தவர்களுக்கு ஒரு போக்கிடம் கிடைத்திருக்கிறது. அது தமிழர் ஒருங்கிணைப்பு பிளஸ் வந்து வேல்முருகன் கட்சி அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவான ஒரு நல்ல விஷயமும் அவங்களுக்கு விருப்பமான ஒரு விஷயமும் ஒரு அதிருப்தியாளர்களுக்கு ஒரு வடிகால் கிடைச்சிருக்குது அப்படிங்கிறதா இன்றைய நிகழ்ச்சி.
கட்சி நடந்திருக்குது, கிடைச்சிருக்குது. ஸோ மாவீரர் நாள் அப்படிங்கிறது இன்னொரு இவர் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் செயல்பாட்டுல அது வேற ஒரு வடிவத்தை நோக்கி போயிட்டு இருக்குது. எது நடக்குதோ அது மக்களுக்கு நன்மையாக நடக்கட்டும். இதோட முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.